Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 9ஆம் வகுப்பு சமூக அறிவியலை வரலாறுல நவீன யுகத்தின் தொடக்கம் பாடத்தில் வந்து முக்கியமான 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் தான் பார்க்க போகிறோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா 50. முதல் 10 கேள்விகள் பார்த்திங்கன்னா 2 மதிப்பெண் வினாக்கள், மொத்தம் 20 மதிப்பெண்கள். கேள்விகளை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா படித்து பாருங்கள். அப்புறம் பதில்கள் சரியாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிட்டே வாங்க. இரண்டாவது கேள்வி பாருங்கள், மறுமலர்ச்சியின் விளைவுகள் பற்றி ஒரு சிறுகுறிப்பு வரைக. இது ரொம்ப முக்கியமான கேள்வி, அடிக்கடி பரீட்சையில் கேட்பாங்க 2 மதிப்பெண் வினாக்களில். மூன்றாவது கேள்வி, கத்தோலிக்க திருச்சபை மீது மார்ட்டின் லூதர் கொண்டிருந்த மாற்று கருத்துக்களை விவரி. உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாலாவது கேள்வி, மத எதிர் சீர்திருத்தம் பற்றி ஒரு சிறுகுறிப்பு வரைக. நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் 2 பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம ஆல்ரெடி சாப்டர் வைஸ் போட்டோம். இப்போ தான் தமிழ் மீடியத்துக்கு பாடவாரியாக போட்டுட்ருக்கோம். ஐந்தாவது கேள்வி, கொலம்பிய பரிமாற்றம் என்றால் என்ன? 2 மதிப்பெண் வினாக்கெல்லாம் எழுதி பாருங்கள், அப்போ தான் ஈஸியாக இருக்கும். கேள்விக்கான பதில்கள்லாம் பாருங்கள், ஈஸியாக இருக்கும் பாருங்கள். 2 லைன் ஒரு லைனில் இருக்குது பாருங்கள். ஏழாவது கேள்வி, நன்னம்பிக்கை முனை என அழைக்கப்பட்டது ஏன்? ஒன்பதாவது கேள்வி பாருங்க, மனிதநேயம் என்ற சிந்தனை எங்கிருந்து வெளிப்பட்டது அப்படின்னா இலக்கியத்திலிருந்து தான் சொல்லுவோம். அடுத்து 3 மதிப்பெண் வினாக்கள், 5 கேள்விகள், மொத்தம் 15 மதிப்பெண்கள். 11வது கேள்வி, நவீன யுகத்தின் அடையாளப்படுத்தும் பண்புகள் கேட்டிருக்காங்க. ஒரு 4 ஹெட்டிங்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்க. 13வது கேள்வி, மாக்கியவெல்லி பற்றி கூறுக. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோவில் ஃபுல் வீடியோ ஸ்டடி மெட்டீரியல்ஸாக வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்க. studymaterials எப்படி கலெக்ட் பண்ணுறதுன்னு சொல்கிறோம். 14வது கேள்வி, லியோனார்டோ டாவின்சி கண்டிப்பாக கேட்பாங்க, அதெல்லாம் படிச்சுட்டு போயிருங்க. அடுத்த 5 மதிப்பெண் வினாக்கள், 3 கேள்விகள், மொத்தம் 15 மதிப்பெண்கள். 16வது கேள்வி, மறுமலர்ச்சி மத சீர்திருத்தம் மற்றும் புவியியல் சார் கண்டுபிடிப்புகள் எவ்வாறு நவீன யுகத்தின் வருகையை பறைசாற்றின விவாதி. சைடு ஹெட்டிங்ஸ் போடுங்க, பாயிண்ட்ஸ் போடுங்க.
நிறைய சேனல்களை கேள்வி மட்டும் தான் போடுவாங்க. ஆனால் நம்ம சேனல்களில் உங்களுக்கு பதில்களோடு அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போலாம் creativequestions கூட அதிகமாக கேட்குறாங்க. நம்ம சாப்டர் வைஸ் போட்டுட்டு வரோம். அடிக்கடி கேட்ட கேள்விகளுக்கான பதில்கள்லாம் போய் செக் பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லை, பயிற்சிவினாக்கள் கூட நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் டெஸ்ட் மாதிரி எழுதி பார்த்துக்கலாம். 17வது கேள்வி வந்துட்டு புவியியல் சார்பு கண்டுபிடிப்புகளின் விளைவுகள் குறித்து ஆராய்க. உங்களுக்கு என்ன சாப்டர்லேருந்து வீடியோஸ் வேணும்னு கேட்டாலும் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கும். சைடு ஹெட்டிங்ஸ் பாயிண்ட்ஸ்லாம் போட்டு எழுதுங்க. 18வது கேள்வி, கிழக்கிந்திய கம்பெனிகள் உருவான விதம் குறித்து கிழக்கிந்திய கம்பெனிகள் குறித்து கூறுக. 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் எழுதி பாருங்கள். இந்த வீடியோஸ் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். அவங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் நம்ம என்ன ஸ்டாண்டர்டுக்கு வீடியோஸ் போடுறோன்னு உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு கிராமப்புற ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கும் இந்த வீடியோஸ்லாம் பகிர்ந்து விடுங்க. ஆல்ரெடி இந்த சாப்டருக்குலாம் ஒரு மதிப்பெண் வினாக்கள் அப்லோட் பண்ணிட்டோம், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.